ஹரி ஓம். அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு நாத யோகம் 16வது நாள் நம்ம வந்திருக்கிறோம். இப்போ இந்த நாத யோக வகுப்புகள் பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்ன மனோ ரீதியாக அப்படியே படிப்படியாக உயர்த்தி கொண்டு போகுது. அதில் நம்ம எந்த அளவுக்கு மனதில் தயாராகிறோம் அப்படின்னா, நம்ம உள்ள திரும்பி பார்க்குற அந்த ஆழமான நுட்பமான விஷயத்தை பொறுத்து தான் மனசு அப்டேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நேற்று இந்த கடைசியாக வரக்கூடிய 7 நாட்கள்ல பூரா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான ஆடியோ ஃபைல் ஒன்று கொடுப்போம். அந்த ஆடியோ ஃபைலை 10-10 நிமிஷம், கால் மணி நேரம், சிலது 20 நிமிஷம் இப்படியெல்லாம் இருக்கும். அதை நீங்கள் கேட்கறதுனால என்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னா, மனசு அந்த இசையில போய் ஒடுங்கும் போது அந்த இசையினுடைய மாற்றம் மனதை அந்த நாதம்லேருந்து நான் தான் ஒளி அப்படிங்கிறத காட்டி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு அது அமையும். நீங்க கேட்கலாம், எப்படிங்க ஒரு இசை கேட்கறதுனால மனசு அப்டேட் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்டேட் ஆகுங்கிறது தான் நம்ம நிறைய அனுபவங்கள்ல பார்க்குறோம். இப்போ மனசுக்கு ஒரு அமைதி தேவைன்னா ஒரு நல்ல பாடல் போட்டு கேட்குறோம் இல்லையா? நம்முடைய மனசு எப்படிப்பட்ட விஷயங்களை விரும்புதோ அப்படிப்பட்ட பாட்டு போட்டு கேட்டோம்னா ஒரு மாதிரி அமைதி, ஒரு சாந்தி நமக்கு கிடைக்குது. பக்தி பாட்டு போட்டு கேட்டோம்னாலும் அப்படிதான். அப்ப அந்த பக்தி பாட்டு போட்டு கேட்கும்போது கொஞ்ச நேரம் அப்படியே மனசு அமைதியாகுது. அந்த பாட்டுனால ஒரு மாதிரி நம்ம ஈர்க்கப்படுறோம் இல்லையா? அதுதான் இங்க மனசுக்கான விசேஷத்தன்மை. அப்ப மனசு என்ன மாதிரி விஷயங்களை உள்ள வாங்குதோ அதை பொறுத்து நம்முடைய வாழ்க்கை முறை மேம்பட்டு கொண்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப இப்படிப்பட்ட மனம் உண்மையிலே அந்த உயர் பரிமாண அறிவு தான் அப்படின்னு தன்னை உணர்ந்து கொண்டா நம்ம வந்த வேலை முடிஞ்சுது. அதை உணர வைப்பதற்கு தான் மனதுக்கு இவ்வளவு விஷயங்களை நம்ம கொடுக்க வேண்டி இருக்குது அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம ஞான பாதையில பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம ஆரம்பத்துல பூஜை ஜபதபங்கள் எல்லாம் பண்றதும் அதுக்கு தான். ஏன்னா மனம் லிஃப்ட் ஆகணுங்கிறதுக்காக தான் கர்ம காண்டத்துல இப்படி பல்வேறு பயிற்சி முறைகளை நமக்கு பண்டைய ரிஷிகள் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நாம அந்த பயிற்சிகள் எல்லாம் செய்யணும். அப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுதான் ஞானம். நம்ம ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயம் மாதிரி போய் மாட்டிக்கிட்டு அப்படி அதை செய்யக்கூடாது. இப்போ நம்ம காலையில எழுந்த உடனே ஒரு பூஜை பண்றோம் அப்படின்னா அந்த பூஜையினுடைய நோக்கம் என்ன? மன ஒருமுகப்பாடு. அப்போ அந்த இறை சிந்தனை. அப்படி மனசு அதுல போய் லயமாச்சுன்னா அது இன்னும் கொஞ்சம் அதிகமான விஷயங்களை, நல்ல விஷயங்களை உள்ள வாங்குறதுக்கான ஒரு வலிமை பெறும் அப்படிங்கிறத நம்முடைய மகான்களும் ரிஷிகளும் அப்படி வகுத்து வச்சிருக்கிறது தான் நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய பாதைகள்.
இப்போ நம்ம எல்லாமே பார்த்துக்கிட்டே வரோம். இறைவன் வந்து எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறத பார்க்கும்போது ஒரு தூய உணர்வு, பேருணர்வு அப்படின்னு படிக்கிறோம். ஏன்னா இங்க வேதம் அப்படிதானே சொல்லுது. வேத சாஸ்திரத்தினுடைய மகா வாக்கியம் என்ன? பிரக்ஞானம் பிரம்மா, அந்த பிரக்னையே இறைவன் அப்படின்னு சொல்லிடுது. அப்ப அந்த பிரக்னைங்கிறது ஒரு உணர்வு அப்படின்னு சொல்லும்போது அந்த உணர்வுங்கிறது ஒரு அறிவு அப்படிங்கிறது நமக்கு அனுபவம் ஆகும். எப்படி அப்படின்னா, நான் தான் ஏற்கனவே சொன்னேன், இப்ப தொட்டாஞ்சுருங்கி செடி தான் முதல்ல வந்து உணர்வு மையத்தை பிடிக்குது. ஃபர்ஸ்ட் வந்து படைப்புல ஜடப்பொருளா இருக்கிற கல்லு மண்ணுக்கு வந்து உணர்வு தெரியாது. நம்ம மிதிச்சோம்னாலும் கல்லு கல்லு மாதிரி கிடக்கும். நம்மளே சொல்றோம்ல, என்ன அப்படியே கல்லு மாதிரி கிடக்குற அப்படின்ட்டு, எந்த ஒரு ரியாக்ஷன் இருக்காது. ஆனா தாவரங்கள்ல போய் நம்ம மிதிச்சோம்னா உடனே அந்த தொட்டாஞ்சுருங்கி செடி, உதாரணத்துக்கு தொட்டாஞ்சுருங்கி செடி சுருங்கிறதுனால அதனுடைய அனுபவத்தை உங்களுக்கு நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன். மற்ற செடிகளுக்கும் அனுபவம் இருக்கும், ஆனா அது வெளிப்படுத்த தெரியாது. ஆனா இந்த தொட்டாஞ்சுருங்கி செடி மட்டும் நீங்க தொட்ட உடனே இலைகள் எல்லாம் அப்படியே சுருங்குது. அப்போ சுருங்கன்னு அந்த தொட்டாஞ்சுருங்கி செடிக்கு வந்து உணர்வு தான் இருக்கு, தொட்டா ஏங்க சுருங்கணும் அப்படின்னு நீங்க யோசனை பண்ணி பாத்தீங்கன்னா, அந்த செடிக்கு உணர்வு மட்டும் இல்லை, ஒரு அறிவு இருக்குது. தன்னை யாரோ தொடுறாங்க, அப்ப நான் தன்னை தற்காத்து கொள்ளணும் அப்படின்னு ஒரு அறிவு இருக்கிறதுனால அது என்ன பண்ணுதுன்னா தன் இலையெல்லாம் சுருக்குது. அறிவு இல்லைன்னா அது எப்படி சுருக்கணும்னு தோணாது இல்லை. அப்ப அந்த ஒரு மாற்றத்தை நாம் நிகழ்த்தணும் அப்படின்னா அந்த மாறுதலுக்கான ஒரு விஷயம் நம்ம இடத்துல வந்து வெளிப்பட ஆரம்பிக்கிறதுக்கு பேர் தான் அறிவு அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அறிவுன்னா அதை அறிகின்றேன், உணர்கின்றேன் அப்படிங்கிற அடிப்படையில தான் எங்க சாஸ்திரம் வந்து பிரக்ஞானம் பிரம்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மகா வாக்கியமா சொன்ன உடனே நம்ம உணர்வு வேற அறிவு வேற அப்படிங்கிற தீர்மானத்துக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா அந்த உணர்கிறேன் என்று சொல்கின்றவன் யாரு? இப்ப நானே இருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு முதுகுல ஒரு எறும்பு ஊறுது, என்னடா எறும்பு ஊறுற மாதிரி இருக்குன்ட்டு நான் ஏதோ ஒரு ஊறுதுன்னு தான் ஃபர்ஸ்ட் நினைப்பேன். அப்ப நான் முதல்ல அது உணர்றேன். ஆனா அது உணர்ந்தாலும் அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் உடனே ஒரு கியூரியாசிட்டி காட்டுறேன் இல்லையா? அப்ப அந்த என்னிடத்துல ஒரு அறிவு இருந்தால்தான் அது சாத்தியமாகும். அப்ப எல்லாமே இங்க வந்து உணர்வு மையம் அப்படிங்கிறது அறிவு மையத்தின் உயர் பரிமாண அனுபவம் என்று நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த அனுபவம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நீங்க கவனிச்சு பாருங்களேன், எல்லாமே இங்க வந்து ஒரு அனுபவத்துல நிகழ்ந்து கொண்டே இருக்கு. நிகழ்வு வந்து அப்படியே ஒரு அனுபவத்துல போயிட்டே இருக்கு. நாம இப்ப இந்த பாடத்திட்டத்துல பண்ணக்கூடிய எல்லா செயல்முறைகளுமே ஒரு அனுபவத்தை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனா அந்த அனுபவத்தை அனுபவிக்கின்றவன் நான் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு அதை அனுபவப்படுவதும், அனுபவிக்கப்படுகின்ற விஷயங்கள் ஒண்ணு இருக்கு அப்படின்னு நீங்க அதை இருமைகள்ல பார்ப்பதும் தான் இங்க அறியாமை என்று சாஸ்திரம் சொல்லி, அந்த இறைவனே அந்த அனுபவமா இருக்கிறான், அந்த அறிவா இருக்கிறான் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அப்ப அவனுடைய வைபவத்துல அந்த அறிவின் அதிஷ்டானத்துல இங்க எல்லாம் அறியப்படுகிறது அப்படிங்கிறது தான் இங்க சப்ஜெக்ட்.
அப்ப அந்த ஒரு உயர் பரிமாண அனுபவத்துக்குள்ள நம்ம போயிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இப்ப இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு அப்படியே அனுபவத்தில் இருக்கு. ஆனா இதனால எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு இருக்காது. அதுதான் நம்முடைய மனசு வந்து லிஃப்ட் ஆனதுக்கும் உயர் பரிமாண நிலையை எட்டி பிடித்ததற்குமான அடையாளம். அப்ப இங்க எல்லாமே ஒரு இயக்கத்துக்குள்ள இருக்கு. அந்த இயக்கத்துல ஏற்படுகின்ற அனுபவங்கள் என்னிடத்துல நிகழ்ந்தாலும் அதை அனுபவிக்கன்றவன் நான் கிடையாது. நான் இந்த அனுபவத்தில் விஷயங்களை அனுபவிக்கிறேன் என்று சொல்லிவிட்டா யாரா மாறிடுறேன்? மைண்டா மாறிடுறேன். அப்ப இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் விழிச்சுக்கணும். இந்த இடம் தான் நம்ம விழித்துக் கொள்ள வேண்டிய இடம். விழித்துக் கொண்டு நம்ம என்ன பண்றோம்னா, இந்த அனுபவங்கள் நிகழ்வது யாருக்கு? இப்ப நிறைய பேர் சொல்றீங்க, இப்ப நான் தியானம் பண்றேங்க, தியானம் பண்ண உடனே திடீர்னு என்னுடைய பாடி எல்லாம் ஹீட் ஆயிடுது அப்படின்னு ஒருத்தர் சொல்றீங்க. இன்னொருத்தர் என்ன சொல்றீங்க, நான் தியானம் பண்றேங்க, அப்படியே எனக்கு ஒரு தலை சுத்தல் மாதிரி வருதுங்க, மயக்கமா இருக்கு அப்படிங்கிறீங்க. அப்ப இது மாதிரி இப்ப உங்களுடைய அந்த ஃபீட்பேக் எல்லாம் நான் பார்க்கறதா இருக்கிறேன், பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்ப என்ன இது, இப்ப இதை வந்து அனுபவிக்கின்றவன் யார் அப்படின்னு உங்களுக்குள்ளே ஒரு கேள்வி எழுப்புங்க. தலை வலிக்குது, இப்ப நான் தியானம் பண்ணதுனால எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு நீங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்றீங்களோ அதை அனுபவிப்பவன் யார் அப்படின்னு நீங்க உங்களுக்குள்ள கேள்வி கேட்டீங்கன்னா அதை அனுபவிக்கின்றவன் மனசு தான் அனுபவிக்கும். ஏன்னா அதுதான் சொல்லுது, எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, எனக்கு தலைவலியா மாறிடுச்சு, எனக்கு இந்த மாதிரி ஒரு ரியாக்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்த அனுபவிக்கின்ற விஷயம் என்ன? அது ஒரு வலியா இருக்கா, வேதனையா இருக்கா, எரிச்சலா இருக்கா, இல்ல ஒரு சாஃப்டா இருக்கா அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் ஆழ்ந்து ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் பிடிச்சதா இருக்கும், ஒரு சில விஷயங்கள் பிடிக்காததா இருக்குல்ல. இப்போ இதை எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்க தியானம் பண்றீங்க, தியானம் பண்ண உடனே உங்களுக்கு அப்படியே ஒரு அமைதியான ஒரு சாஃப்ட்னஸ் வருது, அப்படியே ஒரு சந்தோஷம் நிகழுது. அப்போ உங்களுக்கு பிடிச்சிடுச்சு, இந்த விஷயம் பிடிச்சிடுச்சு. உடனே நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு தியானம் பண்றது ரொம்ப பிடிக்குதுங்க, அப்படியே மனசு அமைதியாயிடுதுங்க, ஒரு சாந்தி நிலை வந்துடுதுங்க, எனக்கு இதனால இன்ட்ரெஸ்டா நான் டெய்லி தியானம் பண்றேன் அப்படின்னு சொன்னா ஓகே. இப்ப தியானம் பண்றீங்க, தலைவலியா மாறுது, பயங்கரமான தலைவலி தாங்கவே முடியல. அப்போ உடனே நீங்க என்ன சொல்றீங்க, இந்த தியானம் பண்றதுனால எனக்கு தலைவலிக்குது, அதனால நான் இந்த தியானத்தை பண்ணாம விட்டுறலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வருது இல்ல. அப்ப பாருங்களேன், மனசு எப்படி விரும்புதுன்னா, தனக்கு சுகமான ஒரு விஷயம் கிடைச்சதுன்னா அதை கண்டினியூ பண்ணுங்குது. தனக்கு சுகமற்ற விஷயமா இருந்தா, அதாவது தனக்கு வருத்தக்கூடிய விஷயங்களா இருந்தா கண்டினியூ பண்ணாத, நிறுத்திட்டு அப்படிங்குது. இப்ப நம்ம நடைமுறையிலே பார்க்கலாம். இப்ப நம்ம வந்து 5:15க்கு 5:10க்கு இப்ப நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப நிறைய பேர் எழுந்திருக்கவே இல்லை. இப்ப என்னன்னா அவங்களுக்கு அந்த தூக்கம்ங்கிறது ஒரு சுகமா இருக்குல்ல, தூக்கம்ங்கிறது ஒரு சுகம். விடியற்காலை நேரம் நல்லா தூக்கம் வருது, அப்படியே பரண்டு பரண்டு படுத்தா இன்னும் ஆனந்தமா இருக்கு, அப்படியே தன்னை மறந்து தூங்குறோம். அந்த தூக்கம்ங்கிறது ஒரு இன்பம் தான் நமக்கு. ஏன்னா தூங்க போகும்போது தானே நம்ம எல்லாத்தையும் விடுறோம். ஏன்னா நமக்கு அந்த இடத்துல மட்டும்தான் உலகம் மறந்து போய் நம்ம நிம்மதியா தூங்குறோம். நம்ம விழிச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள், எண்ணங்கள், எல்லா விஷயங்களும் வந்து நம்மளை போட்டு அலைக்கழிக்குது. அப்போ எல்லா மனிதனுமே என்ன நினைக்கிறான்னா, தூக்கம் ஒரு அமைதியை கொடுக்குது, ஒரு ஆனந்தத்தை கொடுக்குது, ஆகவே அதுதான் எனக்கு தேவைன்ட்டு போறான், போய் அங்க தூங்குறான். அப்ப அந்த காலையில நேரத்துல எழுந்திருக்க அலாரம் அடிச்சோம் அப்படின்னா எழுந்திருக்கவே மனசு வர மாட்டேங்குது. அப்பதான் நல்லா தூக்கம் சொகுசா இருக்கு. அப்ப அந்த சொகுசை வந்து மனசு விரும்புறதுனால அதை கண்டினியூ பண்ண சொல்லுது பார்த்தீங்களா. அதுவே அந்த மனசுக்கு பிடிக்காத விஷயமா இருந்தா அதை நிறுத்துன்னு சொல்லுது பாத்தீங்களா. இப்ப இந்த ரெண்டு விஷயங்களும் நம்ம கிட்ட நடந்துகிட்டு இருக்கிறத ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான்ல, அவன் தான் அறிவு. அப்ப நீங்க வந்து இப்போ எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னு நீங்க உங்களை விசாரம் பண்ணி பார்க்கணும். விசாரம் பண்ணி எப்படி பார்க்கணும்னா, இப்ப மனசு சொல்ற மாதிரி நான் போறேன்னா, இல்ல அறிவுனால நான் அதை கண்காணிக்கிறேன்னா. மனசு வந்து எனக்கு பிடிச்ச விஷயத்த செய்யுங்குது, பிடிக்காத விஷயத்த செய்ய வேண்டாம்னு சொல்லுது. அப்ப மனம் விருப்பத்தின் அடிப்படையில இந்த வாழ்க்கை நிகழுதா அல்லது இந்த வாழ்க்கையை அறிவின் கண்காணிப்பில் நிகழுதா அப்படிங்கறத நீங்க உள்ள திரும்பி கவனிக்க கவனிக்கவே உங்களுக்கு அறிவின் கண்காணிப்புல மாற்றிக்கொள்ள முடியும் உங்களுடைய வாழ்க்கையை. அப்ப என்ன ஆகும்னா, அந்த இரு நிலைகளையும் கடக்க முடியும் உங்களால. இப்போ வந்து சுகம்ங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணுங்கிறத எதிர்பார்க்க மாட்டீங்க. துக்கம்ங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து கவலையை கொடுக்குது அப்படின்னு எதிர்பார்க்க மாட்டீங்க. அப்ப ரெண்டையுமே ஒரு பேலன்ஸா பாக்குற அளவுக்கு ஒரு நியூட்ரல் ஆயிடுவீங்க. அந்த நிலை தான் வந்து இங்க அறிவு நிலை. அறிவு பொறுத்த வரைக்கும் இங்க எந்த அனுபவங்களும் அறிவுக்கு தேவையில்லை. ஆனா மனம் உடல் இருக்கிறதுனால இந்த அனுபவங்கள் நிகழ்றத அது அறிவின் அதிஷ்டானத்துல நிகழ்வதனால அது என்ன நினைச்சுக்குது மனசு, இதை நானே செய்யறேங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அதனால எனக்கு சுகம் கிடைச்சதுன்னு சொல்லி பெருமை அடிச்சுக்குது. அல்லது நானே இதை ஈடுபட்டுட்டேன் அதனால எனக்கு இப்படி கஷ்டமாயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப இங்க வருத்தமும் சுகமும் அந்த மனம் உண்டாக்குன விஷய சுகங்கள் தான் அப்படின்ட்டு உங்களுக்கு அந்த புத்தியில உரைச்சுது அப்படின்னா அது உங்களை பாதிக்காத ஒரு நடுத்தர நிலை, அந்த நியூட்ரல் தன்மைக்குள்ள நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து அந்த உயர் பரிமாண அறிவை எட்டிட்டீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம். அதை சாஸ்திரம் வந்து இப்படி சொல்லுது. அதுதான் இந்த திரிபுட்டியில பேசும்போது சொல்லும், அனுபவிப்பவன், அனுபவிக்கப்படுகின்ற விஷயம், அனுபவம் அப்படின்னு இந்த மூணையும் போட்டுரும். அப்ப அனுபவிக்கின்றவன் நான் அப்படின்னு ஒரு அபிமானம் உங்களுக்குள்ள வந்தா அனுபவிக்கப்படுகின்ற விஷயங்கள் என்னவா இருக்கும்? சுகம் அல்லது துக்கம். ஆனா இந்த அனுபவிக்கின்றவனும் அனுபவிக்கப்படுகின்ற விஷயங்களுக்கும் இடையில ஒரு அனுபவம் இருக்கு, அதை நம்ம விட்டுடுறோம். அப்ப இந்த அனுபவங்கிற வார்த்தை உங்களுக்கு சரியா புரியலன்னா திருப்பி நான் இன்னொரு வார்த்தை சொல்றேன். அறியப்படுகின்றவன், அதாவது நான் அறிகின்றேன் என்று சொல்லுது இல்லையா? அப்ப அறிகின்றவன், அறியப்படுகின்ற விஷயங்கள், அறிவு அப்படின்னு மூணு எடுத்துக்கலாம். அப்ப நான் இப்ப நீங்க சொல்ற சப்ஜெக்டை கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அப்ப நான் அறிபவன். இப்ப என்ன நான் அறிந்து கொள்கிட்டு இருக்கேன்? நாத யோகம் அப்படிங்கிற ஒரு வகுப்பை நான் அறிந்து கொண்டிருக்கிறேன். அப்ப அறிபவனாகிய நான் அறியப்படுகின்ற ஒரு விஷயமான நாத யோகம் என்ற வகுப்பை அறிந்து கொண்டிருக்கிறேன். அப்ப இந்த அறிபவனாகிய நானும் அறியப்படுகின்ற விஷயமும் அறிவு இல்லாம நிகழுமா?
கேள்வி கேளுங்க, உங்களுக்குள்ளேயே கேள்வி கேட்டு பாருங்க. அப்ப உங்களுக்குள்ள அந்த அறிவு இருந்தால்தான் அறிபவனா நீங்க இருந்து ஓ இது நான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லவும் முடியும். அறியப்படுகின்ற ஒரு விஷயமாக நாத யோகம் என்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்க முடியும். அப்ப இதுக்கு இடையில அறிவு இல்லைன்னா இங்க அறிபவனும் கிடையாது, அறியப்படுகின்ற விஷயமும் கிடையாது. அப்ப அந்த அறிவு தான் இங்க இறைவன். அப்ப இங்க நம்ம என்ன இந்த இடத்துல இதை புரிஞ்சுக்கிறோம்? இந்த இடத்துல மனித பிறவி வந்ததுனால இதை புரிஞ்சுக்கிறோம். வேற பிறவியெல்லாம் இதை பத்தி சிந்தனை பண்ணி இப்படி ஆராய்ச்சி பண்ணி, ஓ இப்படி எல்லாம் இருக்கா, நான் இப்படிதான் இது இறைவன் இருக்கிறானா, இப்படிதான் இறை நிலை அனுபவம் ஆகுதா அப்படின்னு புரிஞ்சுக்கிற ஒரு மகோன்னதம் வந்து எந்த உடல்லையும் கிடைக்காது. அப்ப இங்க மனித பிறவிதான் ஒரு அரிதான பிறவி. இப்படிப்பட்ட ஆராய்ச்சிகளை நம்ம மேற்கொண்டு இதனால பாதிக்க முடியாம நாம மைண்டை வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த மனசு வந்து அறிவு நிலைக்கு உயர்ந்து பிரகாசிக்குது அப்படிங்கிறதுக்கு அடையாளம். அப்ப அதனால இங்க சுக துக்கங்கள்ல பாதிக்காம இருக்கிறவன் தான் ஞானி. ஞானியை பொறுத்த வரைக்கும் இங்க சுகமும் இல்லை துக்கமும் இல்லை. ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு திரைப்படம் ஓடிக்கிட்டு இருக்குங்கிறதுல தெளிவா இருப்பாங்கிறத நான் பலமுறை உங்களுக்கு பாடத்திட்டங்கள்ல விளக்கியிருக்கிறேன். சாந்தோக்கிய உபநிஷத்துலயே இதை பற்றி விரிவாக பேசியிருக்கிறேன். ஏன்னா இப்ப நம்ம படம் பார்க்க போகும்போது நமக்கு நம்முடைய அறிவுக்கு புத்திக்கு உரைக்கிறதில்லை, அது சினிமா தான், அதனால நம்ம போய் ரியாக்ட் ஆக வேண்டியதில்லை அப்படின்னு நம்ம சினிமான்னு தெரிஞ்சு பார்த்தோம்னா ஜாலியாக அதை என்ஜாய் பண்ணிட்டு வரப்போறோம். ஆனா அந்த சினிமாக்குள்ளே போய் மூழ்கிட்டோம்னா அங்க வர்ற சீன்ல கதாநாயகனும் கதாநாயகன் அழுகுறாங்கன்னா நாமளும் இங்க கண்ணீர் விட்டு கண் கலங்கிட்டு உட்காந்துருப்போம். அப்ப என்ன நடந்தது? அது கதைன்னு பார்த்தா பாதிப்பு இல்லை, ஆனா அது உண்மைன்னு பார்த்தா பாதிப்பு வந்துருது இல்லை. அப்ப அந்த இடத்துல மனதுக்கான ஒரு டீச்சிங் நீங்க கொடுக்கணும். இல்ல இல்லப்பா இது சினிமா தான் பார்த்துட்டு இருக்கிற, எதுக்கு போய் அழுவுற, அந்த சினிமால வர்ற சீன் உண்மை கிடையாது இல்ல, அவங்க ரெண்டு பேரும் பணத்துக்காக நடிச்சிட்டு இருக்காங்க, அது ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக நீ வந்திருக்கிற, அப்ப பார்த்து ரசியன், அவங்க நல்லா நடிச்சிருக்காங்கன்னு என்ஜாய் பண்ண அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா மனசு அதை சினிமாங்கிறத ஏத்துக்குது இல்லையா? அப்படித்தான் இப்ப இந்த வாழ்க்கையும் அப்படித்தான். இப்ப இந்த வாழ்க்கைங்கிற விஷயம் வந்து நமக்கு புத்திக்கு உரைச்சிட்டுதுன்னா இது என்னங்க இப்படி எல்லாம் உண்மையா நடந்துட்டு இருக்கா, இந்த நிகழ்வெல்லாம் இருக்கா அப்படின்னா மனம் இதை விரும்புறதுனால இந்த உலகத்தை படைச்சு இப்படி அனுபவம் ஆக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த அனுபவங்கள் மனதுக்கு தான் சுகம் துக்கம் தருவதாக தெரிஞ்சாலும் நான் இந்த மனமோ உடலோ இல்லையே, நான் இந்த தூய அறிவு இல்லவா, என்னுடைய அதிஷ்டானத்துல இது நிகழ்ந்து கொண்டிருக்கு இல்லையா அப்படிங்கிற புரிதல் என்னிடத்துல மேம்பட்டு விட்டா இது நான் எதுவும் செய்யல அப்படிங்கிற அந்த கர்ம யோகம் நம்ம இடத்துல கை கூடிவிடும். அதை பகவத்கீதை பேசுது. இங்க என் செயல் ஒன்றும் இல்லை, ஆனா இந்த உடலும் மனதோ அதற்கான ஒரு கருவியா இருக்கிறதுனால அதை வச்சு ஏதோ இதுக்கு இந்த உலகத்துக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இங்க நான் எதுவும் செய்யலைன்னா அதுக்கு பேரு யோகம். இதை நான் தான் செய்யறேன்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு பேரு கர்மா. இந்த ரெண்டு விஷயங்கள் நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப கர்மான்னா என்னன்னா செயல் விளைவு தானே. கர்மான்னா பொதுவா செயல். அப்ப கர்ம வினை அப்படின்னா அந்த செயல் விளைவை நீங்க அனுபவிக்கணும். அப்ப அனுபவம்ங்கிறது எப்படி நிகழுது தெரியுமா உங்க வாழ்க்கையில? சுகமும் துக்கமும் அந்த செயல் விளைவினால் கிடைக்கிறது தான். அதனாலதான் பெரியவங்க என்ன சொல்றாங்க, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். நம்ம முன்னாடி என்ன செஞ்சோமோ அதை பின்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் ஆகணும். அப்ப இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்ப நாம இங்க செயலே நான் எங்க செய்யறேன், இந்த நிகழ்வுல இருந்துட்டு இருக்கு, அது இந்த உடம்பையும் மனசையும் கருவியை வச்சு அந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கு, இதனால நான் பாதிக்கப்பட மாட்டேங்கிற அந்த ஞானத்துல நின்றுட்டீங்கன்னா அப்ப அந்த வினை பயன்கள் உங்களை தொடாது. அப்ப தொட வாய்ப்பே இல்லைங்கிறதுனால உங்களுக்கு கர்மா சேராது. அப்ப கர்மா சேராத போது உங்களுக்கு பதிவுகள் உருவாகாது. பதிவுகள் உருவாகாத போது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது. அப்ப எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காத போது உங்களுக்கு பிறவி கிடைக்காது, பிறவி தேவை இருக்காது. அப்ப இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ்க்காகத்தான் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறோம். நமக்கு இந்த அனுபவங்கள் வேணும்னு எதிர்பார்க்கிறோம் பாருங்க. அந்த எதிர்பார்ப்பு தான் நம்மளை இப்படி எல்லாம் ஆட்டி படைக்குதுங்கிறத நீங்க ஆழமா புரிஞ்சுக்கணும். அதை இன்றைய பாடத்திட்டம் சொல்ல இருக்கு. அது என்னங்கிறது இப்ப நான் சொல்றேன் பாருங்க. ஓகேவா? வந்துருச்சா?
வந்துடுது.